ஹட்டன் நகரில் எதிர்காலத்தில் இனி புதிய மதுபான சாலைகளை அனுமதிப்பதில்லை என ஹட்டன் டிக்கோயா நகர சபையில் ஏகமனதாக தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. இன்று வெள்ளிக்கிழமையன்று நகரசபை தலைவர் அசோக கருணாரத்ன தலைமையில் சபை கூடிய போது தீர்மானம் ஒன்றை முன்வைத்த சுயேட்சை குழு உறுப்பினர் எஸ். கேசவமூர்த்தியின் கோரிக்கையை சபை தலைவர் உட்பட ஏனைய அனைத்து உறுப்பினர்களும் ஏகமனதாக வரவேற்றனர். ஹட்டன் நகரை ஆக்கிரமித்து வரும் மதுபான சாலைகள் என்ற தலைப்பில் 10ஆம் திகதி 8ஆம் மாதம் 2025 அன்று Virakesari வார வெளியீட்டில் பிரசுரமான ஆக்கத்தை அடிப்படையாக கொண்டு சுயேட்சை குழு உறுப்பினர் கேசவமூர்த்தி தனது உரையை நிகழ்த்தினார். அவர் அங்கு உரையாற்றுகையில்,
தமிழ் மக்களுக்காக, இலங்கையிலே வாழ்கின்ற தமிழ் மக்களுக்காக நூற்றாண்டுகளை நோக்கி ஊடகங்களிலே ஊடக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற Virakesari பத்திரிகை 95வது வருட பூர்த்தியை நிறைவு செய்திருக்கின்றது. உலக வரலாற்றிலேயே முதன் முதலாக ஒரு தமிழ் பத்திரிகை இலங்கையிலே ஒரு இந்திய வம்சாவளி தமிழரால் உருவாக்கப்பட்ட ஒரு பத்திரிகை 95வது வருடம் பூர்த்தி செய்திருக்கின்றது. அதற்கு இந்த சபை சார்பாக தலைவர் உட்பட அனைத்து உறுப்பினர்கள் சார்பாகவும் அந்த நிறுவனத்துக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். Virakesari பத்திரிகை ஹட்டன் 2040 2040 என்ற ஒரு வேலை திட்டத்தின் கீழே ஹட்டன் நகரை இலங்கையின் மலையகத்திலே தலை சிறந்த ஒரு நகரமாக மாற்ற வேண்டும் என்று ஒரு கனவு கண்டு கொண்டிருந்த ஒரு பத்திரிகை. கடந்த சபையிலே நான் இது சம்பந்தமாக பத்திரிகை காட்டி அது அவர்களுடைய சாராம்சத்தையும் கூறி அதுபடி செய்யப்பட வேண்டும் என்று சொல்லியிருந்தேன். அதனுடைய 100 வருடம் இன்னும் 5 வருடங்களிலே வரப்போகின்ற அந்த வீரகேசரியின் 100வது வருடத்திலே அந்த பத்திரிகை கண்ட கனவு நனவாக வேண்டும். அட்டன் ஒரு அழகிய ரம்மியமான ஒரு நகரமாக மாற வேண்டும். அதற்கு உங்களுடைய தலைமைத்துவத்தின் கீழே இந்த நகரம் அபிவிருத்தி அடைய வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு எனது முதலாவது பிரேரணையிலே முதலாவதாக முன்வைத்திருக்கின்றது அந்த மதுபான கடைகள் சம்பந்தமாக. மதுபான கடைகள் சம்பந்தமாக நான் இங்கே உரையாற்றும் முன்பதாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற கொள்கை பிரகடனத்திலே நாட்டு மக்களின் சுகாதார பிரச்சனை பற்றி குறிப்பிடுகின்றது. அதிலே மலையக மக்களது சுகாதார பிரச்சனைகளை பற்றி கூறும் பொழுது வாய் சுகாதாரம், காசநோய் கட்டுப்பாடு, நிதிசார் எழுத்தறிவு, மதுசாரம், புகையிலை மற்றும் ஏனைய போதை வஸ்துகளை தடுத்தல், இளைஞர் சமுதாயத்தின் சுகாதாரத்தை மேம்படுத்துவதற்கான விசேட நிகழ்ச்சி திட்டங்கள் என்பன குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. எனவே மதுபான சாலைகளை அதிகரிப்பது எமது அரசாங்கத்தின் நிகழ்ச்சி திட்டமா என்ற ஒரு கேள்வி எனக்கு இருக்கின்றது. அதே போல Virakesari பத்திரிகை கடந்த ஞாயிற்றுக்கிழமை தன்னுடைய பத்திரிகையிலே ஒரு மலையகம் சார்ந்த ஒரு பத்திரிகையிலே முழு பக்க கட்டுரை ஒன்றை அவர்கள் எழுதியிருக்கின்றார்கள். ஹட்டன் நகரை ஆக்கிரமித்து வரும் மதுபான சாலை. தலைவர் அவர்களே, இந்த விடயத்தில் நீங்கள் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும்.
சில வர்த்தகர்கள் உழைத்துவிட்டு போவதற்காக நாங்கள் இந்த நகரத்தையோ இந்த பிரதேசத்து மக்களையோ நாங்கள் இழந்துவிட முடியாது. தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் கொள்கையும் அதுவல்ல. இந்த இடத்திலே அவர்கள் இந்த ஹட்டன் நகரத்தை பற்றி தேசிய மக்கள் சக்தி எந்த அளவுக்கு திடசங்கல்பமாக இருக்கின்றார்கள் என்பதை நான் இந்த இடத்திலே குறிப்பிட்டே ஆக வேண்டும். ஏனென்றால் உங்களது அரசாங்கம் எமது ஜனாதிபதியின் ஆட்சியின் கீழே இருக்கின்றது. அந்த ஜனாதிபதியை தெரிவு செய்ததிலே எனக்கும் ஒரு பங்கு இருக்கின்றது. ஒரு இடத்திலே தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள், மலையகம் என்றால் அட்டனும் அதனை சூழ உள்ள பெருந்தோட்டங்களும் நகரங்களும் தான் என்பதே பலரினதும் முடிவு. அதன் காரணமாகவே மலையக தமிழ் மக்கள் இலங்கைக்கு வந்து 200 ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு அதை அந்த மக்கள் எதிர்நோக்கும் சமூக, பொருளாதார, அரசியல் போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்குவதற்காக தேசிய மக்கள் சக்தியால் உருவாக்கப்பட்ட ஆவணம் ஹட்டன் பிரகடனம் என பெயரிடப்பட்டு கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி இப்போதைய ஜனாதிபதி திரு அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் ஹட்டன் நகரில் வெளியிடப்பட்டது. இப்படியாப்பட்ட பெருமை கொண்ட இந்த ஹட்டன் நகரத்திலே இனிவரும் காலங்களிலே அந்த ஜனாதிபதிக்கும் இந்த அரசாங்கத்துக்கும் அவதூறு ஏற்படும் வகையிலே மதுபான சாலைகள் அமைக்கப்பட நீங்கள் எந்த காரணத்தை முன்னிட்டும் அனுமதிக்க கூடாது என்பது எனது பணிவான வேண்டுகோள். இதை நான் நினைக்கின்றேன் சகோதர உறுப்பினர்களும் ஏற்றுக்கொள்வார்கள் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் தினசரி முகம் கொடுத்துக் கொடுக்கின்ற வைத்தியர் அவர்கள் கூட இங்கே இருக்கின்றார். இந்த மதுபானங்கள் கூட அவர்கள் படுகின்ற வேதனைகளையும் துயரங்களையும் பற்றி பார்த்துக் கொண்டிருக்கின்றார். சரித்திர புகழ் பெற்ற இந்த ஹட்டன் நகரம் நிச்சயமாக காப்பாற்றப்பட வேண்டும். மகாத்மா காந்தி இலங்கைக்கு வந்த பொழுது அவர் ஹட்டன் நகரத்துக்கு வருகிறேன் என்று சொன்ன உடனேயே இங்கே இருந்த பெருந்தோட்ட கம்பெனிகள் ஒரு தலைவர் வருகின்றார், இந்த ஊரிலே பெரிய ஒரு ஜனத்திரள் திரளும் என்பதற்காக வெட்டி கொடுக்கப்பட்டது தான் அந்த டன்பார் விளையாட்டு மைதானம். இன்னும் அந்த சரித்திரம் கூட தெரியாதவர்கள் இருக்கின்றார்கள் ஹட்டன் நகரத்திலே. டன்பார் மைதானம் எப்படி வந்தது என்பதற்கு மகாத்மா காந்தி இந்த மதுபாதனத்தை எவ்வளவு தூரத்துக்கு வெறுத்தார். அவர் ஒரு அஹிம்சாவாதி. அவர் வந்து இறங்கி இந்த புனித மண்ணிலே இனியும் இப்படியான அவலங்கள் நடத்துவதற்கு நீங்கள் இடமளிக்க கூடாது. அடுத்தது இரண்டாவதாக இருந்தை திறந்த
நகரசபை தலைவர் உட்பட ஏனைய அனைத்து உறுப்பினர்களும் இக்கருத்துக்களை ஏற்றுக்கொள்வதாக கூறியதை அடுத்து இப்பிரேரணை நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானமானது நோர்வூட் பிரதேச செயலகம் மற்றும் நுவரெலியா மாவட்ட செயலகத்துக்கும் அனுப்பி வைக்கப்படும் என சபை தலைவரால் கூறப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.